ஒரு சின்ன பட்டாம்பூச்சி அழகான நிறங்களுடன் ஒரு முள்களால் நிறைந்த புதரில் வசித்தது. அது எல்லா இடங்களிலும் பறந்து மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் முள் புதர் மட்டும் எப்போதும் கரிசனமாகவும் கசப்பாகவும் இருந்தது. ஒரு நாள் பட்டாம்பூச்சி புதரிடம் கேட்டது, ஏன் நீ எப்போதும் இப்படி கசப்பாக இருப்பது? உனது முள்ளால் எவரும் உன்னிடம் வரமாட்டார்கள். முள் புதர் சிரித்து சொன்னது, நான் கசப்பாக இருப்பது இல்லை. என் முள்ளால் நான் என்னை பாதுகாக்கிறேன். என் முள்ளுக்கு உள்ளே பறவைகள் விட்டு செலுத்தும் விதைகள் அன்பாக வளர்ந்து புதிய மரங்களை உருவாக்குகின்றன. அதை கேட்டு பட்டாம்பூச்சி நாணி, சரி, நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன். உன் பயனையும் உன் தன்மையையும் இனிமேல் மதிக்கிறேன். கதை நெறி: ஒருவரின் தோற்றத்தை மட்டும் வைத்து அவர்களை மதிப்பிட முடியாது. அவர்களின் தன்மையை அறிந்து கொள்ள வேண்டும்.